சொன்னதைப் போல உள்ளத்திலே தேசப்பற்று சமூகப்பற்று இருந்தால் நிச்சயமாக மகத்தான மாற்றங்களை நம்மால் உருவாக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் நினைத்தால் நிச்சயமாக நம்முடைய சமூகத்தில் எல்லோருக்கும் உதவ முடியும். நான் நாமக்கல்லிலே மாவட்ட ஆட்சியராக பணியாற்றிய பொழுது ஒரு நாள் ஒரு ஊனமுற்றோரினிடத்திலே வந்தார். ஒரு 60 வயது 61 வயது நிரம்பிய அந்த ஊனமுற்றோரினிடத்திலே வந்தார். அவர் வந்து கேட்டது ஒரு மிதிவண்டி வேண்டும் என்று, 3 சக்கர மிதிவண்டி வேண்டும் என்று கேட்டார். வழக்கமாக நாம் என்ன செய்வோம்? மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த மனுவை வாங்கி கொண்டு அந்த துறையினுடைய மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வு துறையின் வழியாக வட்டாட்சியருக்கு அனுப்புவார். வட்டாட்சியர் விசாரித்து விட்டு இருந்த ஊருக்கார் தானா, வாக்கி வருமானம் குறைவாக இருக்கிறதா என்றெல்லாம் விசாரித்து விட்டு பரிந்துரை பெறுவார். எப்படியும் குறைப்பதற்கு 2 மாதமாக ஒரு சாதாரண ஒரு மாற்றுத்திறனாளியின் தேசத்திலே 65 ஆண்டு கால சுதந்திரத்திற்கு பின்னாலும் ஒரு ஏழை மாற்றுத்திறன் கிராமத்து மனிதனுக்கு ஒரு 3 சைக்கிள் கிடைப்பது என்பதே பெரிதாக இருக்கிறது என்பதே நான் அவலமாக கருதுகிறேன். பார்க்கிறேன், இதற்கு என்ன செய்யலாம், எப்படியாவது இந்த வட்டாட்சியர் 2 மாதம் ஆக்கி விடுவார். பார்த்தேன். உடனடியாக இவர் எந்த ஊர்க்காரர் என்று கேட்டேன். இந்த ஊர். அந்த ஊர் கிராம நிர்வாக அலுவலருக்கு, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசருக்கு உடனடியாக அலைபேசியிலே தொடர்பு கொள்ளுங்கள் என்று சொன்னேன். இவர் இந்த ஊர்க்கார் தானா? ஊர்க்காரர். இவர் பார்த்தாலே வறுமையும் வெறுமையும் அப்பட்டமாக இவருடைய முகத்திலே தெரிகிறது. ஏழைதானே? ஏழை. அப்படி என்றால் உடனடியாக வட்டாட்சியர் இன்றைக்கு மாலைக்குள் எனக்கு அறிக்கை, இந்த 2 தகவலையும் உறுதிப்படுத்தி விட்டீர்கள், நான் அப்படியே எடுத்துக்கொள்கிறேன், இதை வைத்து அப்படியே எனக்கு ஒரு அறிக்கை அனுப்பிவிடுங்கள். வட்டாட்சியர் மாலைக்குள் அறிக்கை அனுப்பிவிடுங்கள். பார்த்த இப்பவே நீங்க வந்து மிதிவண்டியை எடுத்துட்டு போலாம்ட்டு எனக்கு வந்துருச்சு, தகவல் வந்துருச்சு, எடுத்துட்டு போங்க மிதிவண்டியை. இவருக்கு மகிழ்ச்சி. இந்த 60 வயது எம் கிராமத்து மனிதனுக்கு மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. எப்படி எடுத்துட்டு போவீங்கன்னு கேட்டேன். இந்த ஊர் எந்த ஊர்னு கேட்டேன். இங்க கூட நம்முடைய நந்தகோபால் ஊழல் எதிர்ப்பு கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய, நேர்மையை தமிழ் சமூகத்தில் நிலைநாட்டி இன்றைக்கு பாடுபட்டு வரக்கூடிய நந்தகோபால் அந்த பகுதிக்காரர். இவருடைய ஊர் திருச்செங்கோடிலிருந்து ஈரோடு போகக்கூடிய இடையிலே இருக்கக்கூடிய ஒரு கிராமம். என்ன செய்வது இந்த ஏழை மனிதர், என்ன செய்வார்? யோசித்து பார்த்தேன். கேட்டேன், எப்படி எடுத்துட்டு போவீர்கள் கேட்டேன். ஐயா, ஏதாவது ஒரு வண்டியிலே லாரியிலே ஏதாவது வாடகை கொடுத்துட்டு காசு இருக்காயான்னு கேட்டேன். இல்லை அப்படின்னார். அப்படியா, சரி பரவாயில்ல அப்படின்னு கூப்பிட்டேன். இந்த ரவீந்திரன் ஒரு மாவட்ட வழங்கல் அலுவலர் இருந்தார். அவர் என்னோட நாங்க மாவட்ட ஆட்சித்தலைவராக நான் இரவெல்லாம் ஆய்வுக்காக செய்வேன், வாகன ஆய்வுகள் எல்லாம் செய்வேன், வாகன ஆய்வு செய்வேன். ஏதாவது குடித்து விட்டு ஓட்டுகிறார்களே, எல்லாமே இந்த பிரச்சனை தான்.
குடிச்சு விட்டு ஓட்டுவார்களா? வேகமாக ஓட்டுவார்களா? உரிமம் இல்லாமல் ஓட்டுகிறார்களா? கடத்தல் செய்கிறார்களா? இப்படி கண்காணிப்பதற்காக நான் வாரம் ஒரு முறையோ 2 முறையோ மாவட்ட ஆட்சித்தலைவர் இரவெல்லாம் வாகன சோதனை செய்வது. அப்பொழுது கூட வருவார் இவர். நல்ல துடிப்பான அலுவலர் ரவீந்திரன், இவர்களுக்கெல்லாம் தெரியும். எனவே அவரை அழைத்தேன். நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் நாமக்கல்லில் இருந்து திருச்செங்கோடு செல்லக்கூடிய அந்த நெடுஞ்சாலையிலே இருக்கிறது. எனவே சாலைகளிலே நிறைய வாகனங்கள் வருகிறது. நான் கூப்பிட்டேன், ரவீந்திரன், இந்த எளிய கிராமத்து மனிதருக்கு நாம் உடனடியாக உதவ வேண்டும், உடனடியாக உதவ வேண்டும். செய்வோம் ஐயா, வேற ஒன்றுமல்ல, வேற ஒன்றுமல்ல. எதிர்த்தார் போல் நம்முடைய அலுவலகத்தை ஒட்டி சாலை இருக்கிறது. நெடுஞ்சாலையில் எத்தனையோ வாகனங்கள் போகிறது, லாரியெல்லாம் போகிறது. நிறுத்துங்கள் ஒரு லாரியை. நிறுத்திவிட்டு ஏண்டா வேகமா ஓட்டினா என்று கேளுங்கள். நிச்சயமாக அவன் நிச்சயமாக இருக்கும். உரிமம் இருக்காது, அல்லது உரிமம் இருக்காது, வேகமா ஓட்டிட்டு வருவான், அல்லது குடிச்சிட்டு வருவான். 3 4 விஷயத்துல நம்மாலும் சட்டத்தை அவ்வளவாக ஒழுங்காக நடைமுறைப்படுத்துவது இல்லை, மீறுபவன் தான். ஏண்டா வேகமா ஓட்டிட்டு வந்தான்னு கேளுங்க. அவன் வேகமா ஐயா அப்படிமா, இல்ல இல்ல உனக்கு 2000 ரூபாய் அபராதம் போட போறேன்னு சொல்லுங்க. ஐயா ஐயா விட்டுருங்க ஐயா அப்படிமா. அப்படியானால் விட்டு விடுகிறேன், ஒரே ஒரு காரியம் செய்ய வேண்டும். இதோ பார், இந்த எளிய மனிதர் இருக்கிறார் அல்லவா, நீ ஈரோடு செல்லுகிறாய், திருச்செங்கோடை தாண்டி இவருடைய கிராமம் இருக்கிறது, இந்த 3 சக்கர மிதிவண்டியை ஏற்றிக்கொண்டு அவருடைய கிராமத்தில் இறக்கிவிடு என்று சொல்லுங்க. ஏதாவது சொன்னா 2000 ரூபாய் உடனே அபராதம் போட்டுறேன்னு சொல்லுங்க, இறக்கி விட்டுருவார், போற வழிதான் அப்படின்னு சொல்லுங்கன்னு. இவர் போனாரு, வாகனம் வந்துச்சு. வழக்கம் போல வேகமா 2 பேர் ஓட்டினா ஒரு வாகனத்தை நிறுத்தினாரு.